வேளாண் பொறியியல் துறையில பர்டிகுலரா பாத்தீங்கன்னா மஞ்சள் தோண்டும் கருவி இது. ஈரோடு விவசாயிகள் வந்து நான் மஞ்சள் தோண்டுறதுல நிறைய ஆட்பற்றாக்குறை இருக்கு அப்படின்றத கன்சிடர் பண்ணி அதை வந்து நிவர்த்தி செய்யணுன்ற பொருட்டு இந்த மிஷினை எக்ஸ்க்ளூசிவா வேளாண் பொறியியல் துறையின் இயந்திர கலப்பை பணிமனை மூலமாக தயார் செய்யப்பட்டது. நல்ல முறையில் டெஸ்டிங் எல்லாமே கம்ப்ளீட்டா முடிச்சிட்டோம். இப்ப என்ன பண்ணணும்னா மஞ்சளை வந்து மூணு அடி வித்துல வந்து தோண்டி எடுத்து போட்டு அதை வெளியில தள்ளிடும். அந்த ஷேக்கர்ல வந்து ஷேக் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா மண் தனியாகவும் மஞ்சள் தனியாகவும் பிரிஞ்சு விழுது. இதுதான் இதோட அட்வான்டேஜ். இது வந்து மூணு அடி வித்துல ஓட்டுறதுனால எக்ஸிஸ்டிங்கா அவங்க போடுற ரெண்டு அடி பார்ல வந்து இது அழகா வந்து போயிட்டு வந்துருங்க. இது பாத்தீங்கன்னா நியர்லி ஏழு டு பத்து மணி நேரத்துல ஒரு ஏக்கரை வந்து கவர் பண்ணிருங்க. இதை வந்து நம்ம வேளாண் பொறியியல் துறையில இ வாடகை மூலமா நாங்க வந்து ரெண்ட்டுக்கு கொடுக்குறோம். இது வந்து ஒரு மணி நேரத்துக்கு வந்து நானூத்தி அறுபது ரூபான்ற விலையில வந்து ஆஹ் நம்ம புக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். கிழங்கு எதுவும் அடிபடுறது இல்ல. ஒரு அடி ஆழத்துல உள்ள கிழங்கையும் தோண்டி வெளியில போட்டுரும். அந்த மாதிரி திறன் மிக்கது இது. நல்ல ஹெவியான கியர் பாக்ஸ் கொடுத்துருக்கோம். ஃபோர் வீல் டிரைவ் டிராக்டரோட அட்டாச் பண்ணி இதை வந்து இயக்கலாம். ஸோ இந்த ம், மஞ்சள் தோண்டும் கருவியை வந்து கமர்ஷியல் பண்றதுக்கு வந்து நாங்க எம்ஓஇ சைன் பண்ண போறோம். ஸோ இது எங்க டிபார்ட்மெண்ட்ல இ வாடகை செயலியை தவிர மற்ற இடத்துலையும் வந்து கம்பெனில டைரக்டா வாங்கிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா அது வந்து அமையும். ஸோ மஞ்சள் தோண்டும் இ- இந்த இயந்திரத்துல வந்து ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னா கி- முன்னாடி இருக்க கட்டிங் வந்து ரேக் ஆங்கிள்னு சொல்லுவோம். அதை வந்து வேரியஸ் சாயிலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாத்திக்கலாங்க. அதனால ஒரு அடி ஆழம் வரைக்கும் அது வந்து உள்ள வந்து நம்ம இன்டெப்த்ல இருக்க மஞ்சளை வந்து எடுக்க முடியும். டேமேஜஸ் எதுவும் வராதுங்க. அதாவது மூணு அடி அகலம் ஒரு அடி ஆழத்துல உள்ள கிழங்குகளை குத்தி வெளியில எடுத்து அந்த மண்ணை தனியா பிரிச்சு கிழங்கை வந்து வெளியில ஈஸியா தள்ளிருங்க. இதுல வந்து ஆஹ், கிழங்கு டேமேஜ் ஆகுறதுன்றது ரொம்ப கம்மிங்க. ஆல்மோஸ்ட் நைன்டி நைன் பர்சன்டேஜ் எந்த டேமேஜும் இல்லாம கிழங்கு வந்து அப்படியே வந்து கிடைச்சிருங்க மஞ்சள் வந்து. இது இந்த மிஷினை பத்தி ஃபர்தரா உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும்னா வேளாண் பொறியியல் துறை அரசு இயந்திர கலப்பை பணிமனை கோயம்புத்தூர் வந்து தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு விவரங்கள் வந்து கொடுப்போங்க. நன்றி.